எனக்கு தேவை என்ன என்பதை நான் ஏற்கனவே அறிவேன். எனக்கு ஓர் பர்கரை செய்யுங்கள். அது சுவையானதும் சாரானதும் ஆக இருக்க வேண்டும்.
மிச்சபடி மயிலே, நாங்கள் எல்லாவற்றையும் செய்வோம். முதலில் ஒரு ரொட்டி கொண்டு துவங்குவோம். ஒரு பாட்டிலில் பாலையும் மாவையும் கலந்து விடுகிறோம். 2 முட்டைகளை உடைத்து கலக்குகிறோம். அதை ஒரு கணம் விட்டு வைக்கிறோம். அடுத்து செல்வோம். ஓ, என்ன அழகான கீரை! அதை கலப்பையில் இடுகிறேன். நமக்கு கீரை பானம் கிடைச்சிட்டது. அதை மாவில் ஊற்றுகிறது. நன்றாக அதை கலக்கி ஒரு பனாவாக வடிவமைத்து ஏலமிளகு விதைகளை தூவி அது அடுப்புக்குள் அனுப்பி ஒரு சுவைகளை நேரத்துல பண்ண மறவாதையா. அருமை, ஒரு சிறிய தூக்கத்தை எடுக்கலாம்.
அம்மா, நீங்க உண்மையில தூங்கிட்டீங்களா? என்னை பார், எப்படி பாகரை சமைப்பதுன்னு உங்களுக்கு நான் கற்றுக் காட்டுகிறேன். ஓ, அதை பாருங்கள், நன்றாக இருக்கிறது. சாலட், தக்காளி, அதை பின் பாட்டி வைக்கிறேன். முதலில் அதை பொரிக்கலாமா? நமது பர்கரில் கட்லெட்டை வைக்கிறோம். மேலாக சீஸ் துண்டை வைக்கிறேன். மிக அருமையாக அமுக்குகிறது. அதற்கு மேல் கெட்சப் ஊற்றுகிறேன். பண்ணுடன் மூடிக்கொள்கிறேன். இதோ எங்கள் குத்தி கல்லு. பர்கர் சிதறி அழியும் என்பதில் நாம் வேண்டாம். என் முகம் இதோதான். 5 மினி பர்கர்கள் செய்து விட்டோம்.
ஆஹா, எவ்வளவு சத்தம்! இது அலாரம் கிளாக். பன் தயார். அற்புதமாக வாசனை வருகிறது. சரி சரி சரி, சிறப்பு. ஒரு லேட்டஸ் இலை, சில தக்காளிகள், ஒரு அவகாடோ. அதை நறுக்கி அவகாடோ துண்டுகளை பர்கரில் வைப்போம். மேல் கீரை வைத்து பின்னர் பனால் மூடுகிறோம். என் ஆரோக்கியமான பர்கர் தயார். ஜேனிஸ், நீ என்ன நினைக்கிற?
ஆம், ஆமாம், என் தங்கச்சி என்னை பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நான் சிறந்த யோசனையை நினைத்தேன். நான் ஜெல்லி பர்கர் செய்வேன். எனக்கு இங்கொரு கும்மிகள் குவியம் இருக்கிறது. ஓ ஆமாம், இதை கிண்ணங்களாக பிரிப்போம். முடி உலர்த்தியை எடுத்து எல்லாவற்றையும் உருக்குவது. நம்முடைய மார்மலேட் ஸ்லைம் தயாராகிவிட்டது. இதிலிருந்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்.
வாவ், பாரு, ஒரு உண்மையான மாம்பழ ஜெல்லி பர்கர். ஜூடி, இதை முயற்சி செய். வாவ், நான் எங்கு தொடங்க வேண்டும்? வாவ், ஒரு பச்சை பர்கர் மிக வெளிச்சமாக இருக்கிறது. இதுவரை இதை பார்த்ததில்லை. ஓய்யோ, அது அருவருப்பாக இருக்கிறது. வெறும் காய்கறிகள்? இல்லை, அது எனக்கு பிடிக்கவில்லை. ஹோம், இதை பற்றி என்ன சொல்லலாம்? இது குளிர் சுபமானது. ஒரு கமி பர்கர். ஆஹா, கடிக்க கஷ்டமாக இருக்கிறது மற்றும் அதை சுவையாக இல்லை. இதோ சில மினி பர்கர்கள். சமையல்காரர் அவற்றை பண்ணி இருக்க வேண்டும். அவை இவ்வளவு சிட்டான மற்றும் அழகானவை. சிபி, உங்களை போன்றவர்கள் சிறந்தவர்கள். வெற்றி உங்களுக்கே. நான் சாப்பிட முடிக்க முடியவில்லை.
வெற்றி எனக்கு. ஒன்னு சீட்டு.
இந்த முறை எனக்காக ஒரு கேக் செய்யவும்.
கண்டிப்பா. இது என் கையெழுத்து உணவு. நான் கேக் சேர்த்தல தொடங்குவேன். நிறைய கிரீமும் நிறைய அடுக்குகளும். நன்று. பக்கங்களில் கிரீம். இது சாக்லேட் சுவை. ஸ்பேச்சுலா பயன்படுத்தி அனைத்தையும் சமமாக்குகிறேன். நல்ல வேலை. ஒரு க்ளோஸ் எடுத்து கேக்க முடிக்கிட்டு அதை கடினமாக பிழிந்து பக்கவாலாக குலுக்குகிறேன். போச்சு. ஆமாம், அதை பாருங்கள். மீசை வளர்ந்த அரைக்கோளம். இப்போ சில ஓரியோஸ் கேக்கை அலங்கரிக்கிறோம். ஓ, அதை பாருங்கள். நம்மிடம் ஒரு ஆமை இருக்கிறது. நன்றாக இருக்கின்றது. பாட்டியார், உங்களுக்கு என்ன நினைக்கின்றீர்கள்?
தேவையற்றதை கேக்கிலிருந்து வெட்டி கிழிக்கிறேன். நன்றி. நான் ஒரு தலைமுடியும் வாலையும் உருவாக்குகிறேன். அடுத்தது சில சாக்லேட் தேவை. அது உருக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையில பாருங்கள். இது ரெண்டும் உருகி கொண்டிருக்குது. இந்த சாக்லேட்டை கேக்கின் மீது ஊற்றுவதில் நல்லா இருக்குது. அடுத்து கோழிக்கான சில இறகுகள் செய்ய இருக்கிறோம்.
அற்புதம்! முழுமையாக பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. நிச்சயம் நாங்கள் விவரங்களையும் மறக்க மாட்டோம். ஆம், அது அழகாக இருக்கிறது. ஒவ்வொரு கோழிக்கும் ஒரு ஆச்சரியம் இருக்க வேண்டும். டாடா! பாட்டி இதை செய்து விட்டாரு.
நான் என்ன யோசிக்க வேண்டும்? சரி, எனக்கு சாக்லேட் சீரை வேண்டும். கேக்கின் மீது அதை ஊற்றுகிறேன். சாக்லேட் எப்போதும் அதிகமாகாது. நாம் முடிந்தவரை பயன்படுத்துவோம். சரிதான். குளிரூட்டும் விளைவுடைய ஒரு ஸ்ப்ரே கையாணியை எடுத்துள்ளேன். கேக்கில் ஸ்ப்ரே செலுத்துகிறேன். இந்த சாக்லேட் உறைய வேண்டும். இனி நமக்கு காதுகள் தேவை. பாருங்கள், இது ஒரு பூனைக்குட்டி. சில பூங்கொம்புகளை சேர்ப்போம் மற்றும் சரியானது. நான் அதிர்ச்சி அடைகிறேன். நீங்கள் என்னிற்காக இதையெல்லாம் செய்தீர்களா? நான் அதை முயல விரும்புகிறேன். இந்த பூனை கேக்கிலிருந்து ஆரம்பிப்போம். அது மிகவும் வண்ணமயமானது, சுவையாகவும் இனிமையானதாகவும் இருக்கிறது. மாற்றுகிறேன். எந்த ஒன்றை தேர்வு செய்வது? தெரிந்துவிட்டது. இந்த ஆமை கேக். ஓரியோ அலங்காரங்கள் அருமை. மற்றும் கேக் தான். மிகவும் அடிப்படை. ஆனால் நாடில்லை. இந்த கோழியை பார்க்கவும் அருமை. அதை முயற்சி செய்யலாம். இது மிகவும் சுவையானது. காத்திரு, சாகோலேட் முட்டைகள் அற்புதம். அதற்கு உள்ளே என்ன இருக்கிறது? முடியாது. ஒரு பொம்மை. அருமை. எனக்கு தெரியும், ஆயாதான் வெற்றி பெறுகிறார்.
உண்மையா? ஓ, ரொம்ப உற்சாகமா இருக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
நலான், என்னால் சிலி நல்லா இருக்குது. ஆனால் எங்கிருலாம் இருக்க முடியாது. ஆஹா, இது ஒரு சிறந்த யோசனை. எனக்கு பேசல வெள்ளையில் தேவை. ஆனால் பாதி மட்டும். தோசையில் ஒரு துளை செய்கிறது. சரியாக இருக்கு. இன்னும் நன்றாக. இப்போது கேட்சப் மற்றும் மஸ்டார்ட் உள்ளே ஊற்றுகிறேன். மிகச் சிறந்தது. ஒரு சாசேஜ் எடுத்து லாஃபில் வைக்கிறேன். நான் செய்துவிட்டேன். என்னுடைய முதல் ஹாட் டாக் இது. மற்றும் இதுவே கண்ணியமானது.
நொன்பருவம், நீ முயன்றாய்.
இல்லை, நான் உங்களுக்கு உண்மையான ஹாட் டாக் காட்டுகிறேன். பெரிய பன் மற்றும் பெரிய சாசேஜ் எடுத்து.
அற்புதமான மணம். சரி, இங்கே கொஞ்சம் மஸ்டர்ட், இதுக்கு பிறகு கொஞ்சம் கேட்சப் தேவை. மேலும் நிச்சயமாக குருமுரும் பியாழிக்காய். அற்புதமான ஹாட் டாக்.
யாச்சா, அளவு வியக்க வைக்கும் அளவு. ஆனால் என்னை எல்லாமே பாரம்பரிய வடிவங்களில் பிடிக்கும். நான் சில உருளைக்கிழங்கு மசித்தது மற்றும் இந்த சாசேஜ்களை ஆக்டோபஸ் போல வைத்தேன். ஜூடி அவைகளை விரும்புகிறாள். நீ முயன்று பாரலாம் சீமான்.
என்னாலே வார்த்தைகள் இல்லை. என்ன வகையான பெரிய ஹாட் டாக்! எவ்வளவு சொர்வையாக இருக்கிறது! ஆச்சரியம். ஹூம், இதை பற்றி என்ன? என் பிரியமான ஒட்டகுச்சி சாசேஜ்கள். நான் அடிக்கடி மதிய உணவிற்கு இதை சாப்பிடுவேன். நல்லது. ஏன் இந்ததை பற்றி என்ன? சரி, இது கொஞ்சம் கவலை சேர்த்திருக்கிறது. சமையலாளர் வெற்றியாளர்.
இரண்டாவது வெற்றி எனக்கு. நான் உங்களை விட முன்னிலையில் இருக்கிறேன் என ஒத்துக்கொள்ளுங்கள். நன்றி.
বন্ধুরা, এই ভিডিওটি একটি লাইক দিন, নাইস মন করতে ভুলবেন না এবং আমাদের চ্যানেলটি সাবস্ক্রাইব করতে ভুলবেন না। খুব তাড়াতাড়ি দেখা হবে। বাই।